ஒரே நாடு ஒரே வரின்னு ஜிஎஸ்டி சொல்ற நரேந்திர மோடி ஏன் இன்னும் இந்திய நதிகளை இணைக்கல? தமிழ்நாடு கண்டிப்பா ஜிஎஸ்டி வரிய புறக்கணிக்குது. இந்தியாவில உள்ள நதிகளை இணைக்கிறதுக்கு துப்பு கிடையாது. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி தூக்கி வச்சு தலையில ஆடுறீங்க. ஜிஎஸ்டி வாய் திறந்து கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கமாவே இல்லையா? சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா இல்ல வேற எதையாவது போட்டு திங்கிறீங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க? மத்த எவ்வளவோ மாநிலம் இருக்கு, அதுல கொண்டு வரலாம்ல. ஏன் வறண்ட நில அந்த பாலைவனத்துல எல்லாம் கொண்டு வர அந்த மீத்தேன் திட்டத்தை செயல்படுத்தலாமே. தமிழ்நாட்டுக்கே சோறு போடுற பூமி வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல நீங்க மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த ஓஎன்ஜிசிய ஒழிச்சே ஆகணும். அதை வெளியேத்தாம நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் சாவர முடியும் உண்ணாவிரதம் எடுப்பேன். கண்டிப்பா அதை ஒழிச்சே ஆகணும். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.